இது வந்து இந்த சுதந்திர சமூகம். இது வந்து ஒரு பெரிய கடல். இந்த கடல்ல வந்து நீங்க என்ன வேணாலும், உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க. இப்போ நீங்க அந்த
முதல் புத்தகத்தை ஆர்வத்துடன் பார்த்த மாணவிகள். என்ன வேணும்? கவர் பண்ணிடுங்க. இங்கே வரேன். இந்த மெதுவா வாங்கம்மா.
புத்தகத்தை பார்த்துக்கோங்க. அதுக்காக.
அதனால் அடுத்தவங்க புலம்புன்னு சொல்கிறான்னு சொல்லி நம்ம எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. நீங்கள் வந்து டீச்சர்ஸ் அனைவரும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆர்வத்தை கொடுத்து லைப்ரரிக்கு விடுமுறை நாட்களில் வர வைங்க. ஈவினிங் கிளாஸ் வாய்ப்பு இருக்கிறப்ப ஈவினிங் நேரத்தில் 8 மணி முடிய லைப்ரரி செயல்படும். முழு நேர கிளைன்னு வராது, 8 மணி முடிய இருக்குது. கிளாஸ் முடித்தோன்னே ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் வந்து நூலகத்தை ஸ்பெண்ட் பண்ண சொல்லி அவங்கள தன்னார்வத்தை வளர்த்த அனைத்து வகையான எக்ஸாமுக்குள்ள புத்தகங்களும் இங்கே இருக்குது. அதனால் எல்லாருமே பயன்படுத்திக் கொள்ளுங்க. அண்ணன் வந்து அர்ஜுனன் வந்து அரிமள வட்டார காங்கிரஸ் தலைவர், மிகப்பெரிய விஐபி, என்ன செயல்களை கூப்பிட்டாலும் செய்யக்கூடியவர். நீங்கள் அன்பு கோரிக்கைகளை வச்சீங்கன்னா அடுத்து செயல்படுத்தக்கூடிய இதில் நிலைமையில் உள்ளவர். எம்எல்ஏ கேண்டிடேட்டு, நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். எம்எல்ஏ கேண்டிடேட்டு இப்போ நூலகத்துக்கு வந்து அந்த மாலதி மேடம் வச்சிருக்க ரிக்வஸ்ட் வந்து ஒரு ஆர்ஓ யூனிட்டோட புதுக்கோட்டை கிளப்பு செஞ்சு தரேன்னு இருக்காங்க.
சரி சார்,
ஒரு சைக்கிள் ஸ்டாண்டு வேணும்னு சொல்லி ஒரு அன்பு கோரிக்கை வைக்கிறாங்க. அது ரோட்டரி சங்கத்து மூலியமாக அண்ணனுக்கு ஒரு அன்பு கோரிக்கை வச்சு சின்ன கருப்பண்ண தலைமையில் அதை நீங்கள் செயல்படுத்தி கொடுக்கணும். ஒரு சைக்கிள் ஸ்டாண்டை உருவாக்கி ஒரு 20 சைக்கிள் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டை உருவாக்கி அண்ணன் அதுக்குண்டான முயற்சியை பண்ணி கொடுக்கணும். இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும்
பயன்படும். அந்த நோக்கத்தில் சார் வந்து இன்னைக்கு ஒரு புத்தகம், ஒரு 500 புத்தகம்
வணக்கம் மேடம்.
வாங்கிக்கோங்கம்மா, வாங்கிக்கோங்க.
உங்க வீட்டில் இருக்கிற அது மாதிரி புத்தகம் ஒரு புத்தகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொண்டு வந்து எப்போ வேணாலும் இங்கே கொடுக்கலாம்.
மேடம்.
ஓகே.
1000 ரூபா கொண்டு வந்து சேர்த்துட்டு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் மாதிரி அவங்க சேர்ந்துக்குவாங்க. இந்த ஃபண்டை வந்து நூலக ஃபண்டில் சேர்த்துருவோம். அதுலேருந்து வர இன்ட்ரெஸ்ட்டில் நலிவடைஞ்ச நூலகம், மற்ற ஏதாவது வருமானம் இல்லாத ஒரு நூலகத்துக்கு புத்தகம்.
என்னுடைய ஸ்டூடெண்ட் என்பதில் பெருமைப்படுகிறேன். பிரபு அவர் இன்றைக்கு ரோட்டரி சங்க தலைவராக இருப்பது எனக்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு கௌரவம். அவர் படிக்கும்போது அவருக்கு நான் டியூஷன் எடுத்தேன். அதை அவர் பெருமையாக சொல்லுவார். நானும் ஒரு ஆசிரியராக இருந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறதுல பெருமை அடைகிறேன். சென்னையில இருந்து நேற்று நைட்டு வந்தேன். யதார்த்தமாக புக்ஸ் டொனேஷன் பண்ணத்தான் நான் அவர் எக்ஸ்எம்எல்ஏ மாவட்ட தலைவர்கிட்ட சொல்லிட்டு உள்ள வந்தேன். எதிர்பாராத நிகழ்வு நான் இங்கே கலந்துக்கிறது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷம். இது ஒரு சேவை மனப்பான்மை. நான் லயன்ஸ் கிளப்பும் சரி, ரோட்டரி சங்கமும் சரி, இதை பற்றியெல்லாம் நான் அறிவேன். ஏன்னா நான் சென்னையில் 200 குடியிருப்புகள் உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் 6 வருஷம் செயலாளராக இருக்கிறேன். எனக்கு அதனுடைய சேவை மனப்பான்மை தெரியும். ஏன்னா என்னுடைய அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜஸ், டாக்டர்ஸ், வக்கீல்க, அது என்னுடைய புத்தகம், 10 புத்தகங்க எல்லாம் அவங்க டொனேட் பண்ணி இந்த மாதிரி 2 கோடி ரூபாய்க்கு நூலகம் திருமயத்தில் இருக்குது. அந்த நூலகத்துக்கு நீங்கள்லாம் புக்ஸு, உங்களுக்கு படித்த புத்தகமாக இருந்தாலும் சரி, புது புத்தகமாக இருந்தாலும் சரி, எல்லாரும் கொடுங்க. அந்த நூலகத்தில் வச்சு பிள்ளைங்க படிக்க, பெரியவங்க படிக்கிறதுக்கு அது பயனாக இருக்கும். நீங்கள் படித்து முடிச்சுட்டா அந்த புத்தகங்களை கொடுங்கன்னு சொன்னேன். எல்லாமே அவங்க படித்த புத்தகங்களும் புதிய புத்தகங்களும் கொடுத்துருக்காங்க. நான் அதை நம்ம நூலகத்துக்கு வழங்குறதுல ரொம்ப பெருமைப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அதுபோல் தம்பி கபூரை பற்றி சொல்லணும்னா, என்ன சொல்ல போனால் எங்கள் வர்த்தக சங்கத்தில் கூட பொருளாளராக போட்டோம். பொருளை ஈட்டி இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லத்தரசு மாதிரி கொண்டாந்துட்டாரு. பல லட்சத்தை உருவாக்கிட்டாரு. அது மாதிரி பாராட்டத்தக்க நபர். அதே மாதிரி ரோட்டரியில் தலைவராகி அவர் பல சேவை. இது சங்கம், இது வந்து ரோட்டரி கிளப் அப்படிங்கிறது யார் யாருக்கு என்னென்ன உதவிகள் பண்ணணுமோ அந்த உதவிகள் பண்ணிட்டு வராங்க. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு ஃபோட்டோ பார்ப்பேன், வீடியோ பார்ப்பேன், எல்லாம் அனுப்புவார், ஷேர் பண்ணிக்கிறது. அதில் பார்த்தா உங்கள் சேவை ரொம்ப இன்னும் உங்களுடைய எல்லா நாளைக்கு அதனால புத்தகம் தருவதில் வருத்தமாக சொல்லுது. அதனால தான் நம்மளுடைய தீரர் சத்தியமூர்த்தி ஐயா அவருடைய நினைவாக.